தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to God's holy name.
ஏன் இந்த ஆவியை தேவன் ஊற்றினார்?
Why did the Lord pour His Spirit on us?
கர்த்தருடைய வேதம் மிக திட்டமாய் சொல்லுகிறது.
The Bible says very clearly,
இந்த அப்போஸ்தலர் நிருபம், ரோமர் நிருபம் மிக அருமையான ஒரு நிருபம்.
the book of Romans is a beautiful book.
வேதம் சொல்லுகிறது, இந்த ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களானால்,
Romans chapter 5. Romans 5:5 says,
மேலும் நமக்கு
நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு.
தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால்.
அல்லேலூயா. அப்போ ஆவி என்ன கொண்டு வந்துச்சு
what does the Spirit bring unto us?
சொல்லுங்க? எங்க ஊத்தப்பட்டுச்சு? இருதயத்தில் ஊத்தப்பட்டு.
And it is poured into our hearts.
என்ன அன்பு?
It is the Lord's love which is being poured.
நம்மகிட்ட ரெண்டு அன்பு இருக்குங்க.
There are two types of love.
ஒன்று மனுஷ அன்பு,
One, it is human love.
இன்னொன்று தேவ அன்பு.
Another one is God's love.
மனுஷ அன்பு இல்லாத மனுஷனே கிடையாது.
If you do not love one another, you are not human at all.
இயேசு சொன்னார், உங்களை சிநேகிக்கிறவர்களையே நீங்கள் சிநேகித்தால் நீங்கள் விசேஷித்து செய்கிறது என்ன?
Jesus said, what is that?
ஆயக்காரரும் பாவிகளும் அப்படித்தான் செய்யறாங்க. அப்ப ஆயக்காரருக்கும் பாவிக்கும் என்ன இருக்கு
If a man loves you, you reciprocate it. Then what's the difference you and Pharisees and Sadducees?
சொல்லுங்க? எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலைங்க.
I don't understand one thing.
ஒரு பெரிய திருடன், அவன் திருடனை வந்து தலைக்கு 1 கோடி ரூபாய் கவர்மெண்ட் பேசியிருக்கு.
And there was a great thief, and one crore was promised for his arrest.
எனக்கு இன்னும் புரியல எனக்கு.
And I'm not able to apprehend that.
ஊருக்கெல்லாம் அவன் திருடங்க,
To everyone, he was a thief.
யாரையும் பிடிக்க முடியல.
And no one was able to.
பயங்கர கொலைகாரன், ஊருக்கே தெரியும் அவன் வந்து கொலைகாரன்.
And he was a murderer. And the whole world knows that he's a murderer.
கடைசி எங்க பிடிச்சாங்க தெரியுமா?
You know where they arrested him?
அவனுடைய காதலி வீட்டுல.
And he was arrested in his girlfriend's house.
அட பாவி, ஊருக்கெல்லாம் திருடனானாலும் அவனுக்கு காதல் பண்ற இருதயம் இருக்கியா?
Though he was a murderer, he had a heart to love someone.
ஏங்க அவன் பயங்கரவாதிங்க,
And he was a terrorist.
துப்பாக்கியிலே வாழ்றாங்க,
And he had a gun, AK-47.
அடுத்தவன் உயிரை மதிக்க மாட்டாங்க.
And he would not pay a price for other man's life.
ஆனா அவனுக்கும் நேசிக்கிற ஒரு இருதயம் இருக்குல்லங்க.
But he has a heart to love someone.
இது மனுஷ இருதயங்க.
And it is a human heart.
அவனையும் லவ் பண்ற ஒரு பொம்பளை இருக்காளே.
And there was a lady who was willing to love him.
ஏன்?
Why?
மனித இருதயம்
And it is a human heart.
சிநேகிக்கிறவர்களை சிநேகிக்கும்.
If you love a person who loves you, it is human.
ஆனா தேவ அன்புன்னு சொல்றது இந்த அன்பு பிறப்புனால வர்றதில்ல, இந்த அன்பு சுபாவத்துல வர்றதில்ல, இந்த அன்பு நம்முடைய இருதயத்தில் ஊற்றப்படுகிறது.
But godly love is, godly love is not given to us by birth, but it is being poured.
பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த அன்பை இருதயத்திலே ஊற்றுகிறார்.
What does the Holy Spirit do? The Holy Spirit pours this love into our heart.
ஏன் என்று சொன்னால், நீங்க இப்ப வாசித்து பாருங்க, 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க.
Why?
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான்.
Yeah.
தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை.
தேவனால் உண்டாயிராதான் வாசி.
இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம்.
சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்று அறிந்திருக்கிறோம். சத்திய ஆவி என்னன்னா, ஏன் ஆவியும் ஓ ஆவியும் எசைஞ்சு போகுது. ஏன்னு கேட்டா, நான் தேவனால் உண்டானவன், நீ தேவனால் உண்டாயிருந்தா நான் சொல்றதை நீ கேட்ப, நீ சொல்றதை நான் கேட்பேன்.
And when there is oneness of spirit, we both will abide together.
ஏன்னா ரெண்டும் ஒரே ஆவி. இந்த ரெண்டு ஆவி எசைஞ்சு போகாவிட்டால் ஒருத்தனுக்குள்ள இருக்கிறது சத்திய ஆவி, இன்னொருத்தன் இருக்கிறது வஞ்சக ஆவி.
If these two spirits do not abide together, and the spirit of truth might abide in you, but the spirit of other spirit would be in others.
நான் தேவனால் உண்டானவன் நீங்க நம்புனீங்கன்னா, என்னுடைய சத்தத்தை உன்னால கீழ்ப்படிய முடிஞ்சா இங்க இருக்கலாம்.
And if you would hear my voice and obey my voice, you will be here.
ஏனென்றால் என்னுடைய ஆவியும் உன்னுடைய ஆவியும் எசையணும்.
The spirit which is in us, they fellowship together.
என்னுடைய சத்தத்துக்கு உன்னை கீழ்ப்படிய முடியலன்னு சொன்னா, உன்னுடைய ஆவி எங்க எசைஞ்சு போகுதோ அங்க சீக்கிரமாய் கூடாரத்தை காலி பண்ணி போயிடுறது நல்லது.
And if you are not in tune to my spirit, you would not rest here, you will go away from here.
வேதம் என்ன சொல்லுகிறது?
What does the Bible say?
நான் தேவனால் உண்டானவன்,
I'm being created by God.
நீங்க விரும்புனீங்கன்னா அவன் சொல்றதை கேட்பேன்.
If you believe, whatever you say, I will believe.
கேட்க முடியலையா?
If you are not able to hear,
உனக்குள்ள இருக்கிறது வஞ்சக ஆவி.
and there is another spirit which is in you.
ஏனென்றால் நீங்க அடுத்தது வாசிங்க. தேவன்
பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில்
அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது.
அன்புள்ள எவனும் தேவனால் அவரை அறிந்திருக்கிறான்.
அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்தவன். தேவனால் பிறந்து ஒருத்தன் அறிஞ்சிருக்கிறான் அப்படின்னு அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்?
And what is that a man can be identified with?
தேவனால் பிறந்து ஒருத்தன் அறிஞ்சிருக்கான்னா யாரா இருக்கணும்?
And who he should be?
அன்பா இருக்கணும்.
And he should be according to love.
நாங்கள் அன்பா இருக்கிறோம்.
If we love,
சத்தத்தை கேளுங்க.
we should obey the word.
நீங்க என்ன செய்யுங்க?
What would you do?
அன்பு இல்லாதவன் தேவனை காணல.
And if you do not have love in you, you would not see God.
நீங்க அடுத்த வசனத்தை வாசிங்கன்னா,
தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.
Glory be to God's holy name.
அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
அன்பு இல்லாதவன் தேவனை அறியான்.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் அன்பாகவே. நல்லா கவனிங்க.
He that loveth not knoweth not God, for God is love.
இப்ப அன்பு இடத்துல ஊற்றப்பட்டிருக்கிறது.
The love has been poured into our hearts.
இந்த அன்பு இல்லாதவன் தேவனை அறிய மாட்டான்.
And if you do not have love in your heart, you will not know God.
தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
For God is love.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமையும் கனமும் உண்டாவதாக.
May honor and glory belong to Lord alone.
நாம் அன்பாய் இருந்தால் உலகம் நம்ம எப்படி அறிஞ்சுக்கிடும்னு கேட்டீங்கன்னா,
If you are in love, how would you know the world?
நாம அறிஞ்சிருக்கோங்கிறதுக்கு அடையாளம் நம்முடைய இருதயத்தில் தேவ அன்பு ஊற்றப்படணும்.
The Lord's love should be poured into our hearts.
என்னுடைய உள்ளத்துல தேவ அன்பு இருக்கான்னு யோசிச்சு பார்க்கணும்.
Search your hearts and see if the Lord's love is in you.
எல்லாருக்கும் அன்பு இருக்குங்க. ஒரு தாய்க்கு அன்பு இருக்கு,
The mother has love, father has love,
ஒரு தகப்பனுக்கு அன்பு இருக்கு, உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுக்கும் அன்பு இருக்கு.
and all the human race in this world has love.
ஆனால் தேவனுடையவர்கள் யார் என்று கேட்டால், தேவன் நம்முடைய இருதயங்களிலே தம்முடைய ஆவியை ஊற்றி
Who are the people of God? The Lord has poured His Spirit in us,
தேவ அன்பினால் நிறைத்திருக்கிறார்.
and He has filled us with His heavenly love.
நான் தேவ அன்பினால் நிறையும் போது நான் தேவன் அன்பாய் இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளுகிறேன்.
When we are being filled according to His love, and we will know that God is love.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவது.